புதுப்பொலிவுடன் இந்தியன் டெரைன் நிறுவனம் நடைபெறும் 2024-25ம் ஆண்டுக்குள் கூடுதலாக நாடு முழுவதும் 30 கிளைகளை திறக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. ஆண்களுக்கான ஃபார்மல் அண்ட் ஸ்மார்ட் கேஷுவல் சட்டைகள், டி-ஷர்ட் மற்றும் ஜீன்ஸ் வகை ஆடைகளை உற்பத்தி செய்யும் பிரபல நிறுவனமான இந்தியன் டெரைன் நிறுவனம் கோவையில் உள்ள அதன் 9 பிரத்யேக ஷோரூம்களில் ஒன்றான நவ இந்தியாவில் அமைந்துள்ள அதன் ஐந்தாவது ஷோரூமை முழுவதுமாக புதுப்பித்து மீண்டும் திறந்துள்ளது. இந்த கிளையை இந்தியன் டெரைன் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி சரத் ராம் நரசிம்மன் மற்றும் இக்கிளையின் பிரான்சைசி அரவிந்த் முன்னிலையில் ஸ்ரீ குமரகுரு மில் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அனுஷ் ராமசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். கோவை நவ இந்தியா சிக்னல் அருகே அமைந்துள்ள இந்த கிளை வாடிக்கையாளர்களின் ரசனைக்கு ஏற்ப புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சரத் ராம் நரசிம்மன் கூறுகையில், கடந்த நிதியாண்டில் இந்தியன் டெரைன் ரூபாய் 460 கோடி வருவாய் ஈட்டியதாகவும், நிகழும் நிதியாண்டில் அதைவிட 10% கூடுதலாக வருவாய் ஈட்ட திட்டமிட்டுள்ளதாகவும் கூறினார். கடைகள் மூலமாக மட்டுமல்லாது ஆன்லைன் மூலமாகவும் இந்நிறுவனத்தின் விற்பனை ஜோராக நடைபெறுகிறது. சென்ற ஆண்டு நடைபெற்ற மொத்த விற்பனையில் ஆன்லைன் மூலமாக மட்டும் 15% விற்பனை நடைபெற்றதாக சரத் ராம் நரசிம்மன் தெரிவித்தார். விரிவாக்கம் பற்றி செய்தியாளர்கள் கேட்டபோது அவர், தற்போது இந்தியன் டெரைன் நிறுவனத்திற்கு நாடு முழுவதும் 200 பிரத்யேக ஷோரூம்கள் உள்ளதாகவும், வரும் நாட்களில் வேகமாக விரிவாக்க திட்டங்களை முன்னெடுத்துள்ளதாகவும் கூறினார். இந்த ஆண்டில் மட்டும் 30 புது ஷோரூம்களை திறக்க திட்டமிட்டுள்ளதாக கூறிய அவர், இதில் 20 முதல் 25 கிளைகள் இந்தியாவில் தென் மற்றும் மேற்கு பகுதிகளில் அமையும் என்றார்.
இன்றைக்கி வந்து எங்களோட கோயம்புத்தூரில் ஃபிஃப்த் ஷோரூமோட ரீலான்ச் ஓட ஒகேஷனில் இன்றைக்கி நான் இங்கே வந்திருக்கேன். கோயம்புத்தூரில் எங்களுக்கு இந்தியன் டெரெயினுக்கு 10 ஷோரூம்ஸ் இருக்குது, 10 ஷோரூம் இருக்குது. அண்ட் தமிழ்நாட்டிலே 50 ஷோரூம் இருக்குது. இந்தியன் டெரெயினோட பிராண்ட் வந்து இந்தியாவிலேயே one of the leading men's clothing brands. இந்த பிராண்டு வந்து 2000இல் நாங்கள் சென்னையில் ஆரம்பித்த பிராண்டு. அது வந்து இன்றைக்கி இந்தியாவில் 200 ஷோரூம்க்கு மேலே இருக்கிற பிராண்டு. அதில் தமிழ்நாட்டிலேயே 50 ஷோரூமு, அதில் கோயம்புத்தூரில் 10 ஷோரூமு. அண்ட் இந்த கொங்கு ரீஜன் திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் சேர்த்து பார்த்தீங்கன்னா 25 ஷோரூம்க்கு மேலே இருக்கிற பிராண்ட் இது. இந்த பிராண்டு வந்து நாங்கள் வந்து பண்ணுற க்ளோதிங் வந்து மென்ஸ் க்ளோதிங் மட்டும்தான். அதில் வந்து ஃபார்மல், கேஷுவல், டெனிம் 3 செக்ஷனும் பண்ணுற கேட்டகிரிஸ். இதில் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் திறந்த ஷோரூம் வந்து நாங்கள் அவினாஷி ரோட் கோயம்புத்தூரில். இது எங்களோட 5வது ஷோரூம் கோயம்புத்தூரில். அந்த ஷோரூமை வந்து நாங்கள் ஒரு புது டிசைன், ஒரு புது லுக்கு கொடுத்து திருப்பியும் வந்து ரீலான்ச் பண்ணியிருக்கோம். இந்த புது டிசைன் கான்செப்ட் என்னென்னா, இதில் வந்து ஓப்பன் டிஸ்பிளே அப்படின்னு ஒரு புது கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம். அதில் எல்லா கார்மெண்ட்ஸும் வந்து எல்லா க்ளோதிங்ஸும் வந்து ஓப்பனாக ஹேங் பண்ணி டிஸ்பிளே கஸ்டமர் வந்து சௌகரியமாக பார்க்கற முடியாத மாதிரி டிசைன் பண்ணி இது ஒரு புது டிசைன் கான்செப்டை லான்ச் பண்ணோம். அந்த புது டிசைன் லான்ச்சில் இது வந்து இந்தியாவிலேயே ரெண்டாவது ஷோரூம். அந்த லான்ச்சில் இந்த புது ஷோரூமோட லான்ச்சோட அக்கேஷனில் தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். நான் இங்கே வந்திருக்கேன். அண்ட் இந்த கான்டெக்ஸ்டில் இந்த ஷோரூம் வந்து இந்த கான்செப்டை தான் நாங்கள் எல்லா ஷோரூமுக்கும் இப்போ ஆல் இண்டியாவில் எடுத்துன்னு போக போகிறோம். That is the occasion for which I am here today.